இத்தனை நாள் ஒரு வேலை பார்க்கறியா?
இப்ப
ஓயாம கிட்டு நொட்டு கிட்டு நொட்டு கூப்பிட்டுருந்தா எப்படி வேலை பார்க்கறது?
ஏண்டா அம்பி?
மாமி அங்கே ஆற்றுல கூப்பிட்டு அதை தூக்கி மாட்டுறா இதை தூக்கி மாட்டுறாங்கிறா.
சரி
அப்புறம் அதை தள்ளுறா இதை தள்ளுறாங்கிறா.
சரி, எல்லாத்தையும் நீங்க தானே பார்க்கணும்.
நான் எதைத்தான் தள்ளுறது? ஆ,
அதுக்காகத்தானே உன்னைய நான் வச்சிருக்கேன்.
அதனால தானே உன் முண்டாட்டி நான் வச்சிருக்கேன்.
நான் மட்டுமா வச்சிருக்கேன்?
ஆ,
ஏன் பொம்மநாட்டிகள் எல்லாரும் உன்னைய தரடா குழந்தையா வச்சுட்டு இருக்கா.
அதைத்தான்.
ஐயா ஐயா ஐயா, படவா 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 படவா.
இந்த குண்டியில் அடிக்கிறத என்னோட வச்சுக்க, மற்ற ஆள்கிட்ட வச்சுக்கிறாத.
ஏண்டா
குண்டி அடிக்கிற பத்து நினைச்சுவாங்க.
ஏன் மாமா அம்பி பையனை போய் படுவா படுவாங்கிறிய?
நான் எதுக்கு படுக்கிறேன்?
7 உண்டாட்டி இருக்கையில்
அதை மாட்டேங்கிறனால தான் என்ன கூப்பிட்டு இருக்காப்ல.
இல்லடா, படவா படவான்னு சொல்றதுடா.
படவாவா?
ஆ,
படவா படவா படவா. ஏண்டா அம்பி உட்காரண்டா.
என்னவா
யார் அண்டை கேட்க முடியல.
என்ன விஷயம்? சும்மா சொல்லு.
டே கல்யாணம் இப்போ எந்திரிச்சு போயிட்டானா? அவனும் போயிடட்டும். மாமா டேய் அம்பி,
என்ன என்ன? ஆ, சும்மா கூச்சப்படாத,
அதான் கூச்சப்படாம தான் சொல்லணும்.
சும்மா சொல்லுவாமா. ஆ
இல்லைடா அம்பி, அன்னைக்கு ஒரு மாத்திரை வாங்கி கொடுத்த, ஆனால் அந்த மாத்திரை என்னன்னு தெரியல, வேலை செய்ய மாட்டேன்றதுடா.
ஆ, அது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க மாமா.
என்ன மாமா சொல்கிறேன் அம்பி. ஐயோ ஐயோ, டேய் எந்திரிச்சு போடா, இங்கெல்லாம்
இப்போ நல்ல ஆர்வமாக கேட்பேன்.
இல்லை நான் கேட்க
கேட்கப்படாது. நாங்கள் ரகசியங்கள் பேசிட்டு இருப்போம். நானும் என் குழந்தையும் ரகசியங்கள் பேசிட்டு இருப்போம்.
ஆமாம்,
நல்லா பேசுவோம்.
ரகசியங்கள் சொல்கிறான் அம்பி, சொல்கிறான் நீ சொல்.
மாத்திரை வாங்கி கொடுத்தது உண்மைதான்.
ஆ சரி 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 சரி.
அது தப்பு என் மேலே இருக்கு.
என்னடா என்ன என்ன நடந்தது அதில்? என்னடா நடந்தது? ஏன் இப்படி மாத்திரை வேலை செய்ய மாட்டேன்ற?
அது பொறுமையாக கேள், சொல்லுவேன்ல. நொய்யு நொய்யுன்னு இதை போட்டு.
சட்டா வயசாயிடுத்துதான் அப்படி தான்.
இப்போ மாடு ஜல்லிக்கட்டு மாடு இருக்குல்ல, பந்தய மாடு இருக்குல்ல, வண்டி பந்தயத்தில் ஓடுற மாடு, நல்ல மாடு இளமையான மாடாக இருந்துச்சுன்னா அதுக்கு பாதாம், பிஸ்தா, முந்திரி, சாரப்பருப்பு இதெல்லாம் அரைச்சி
ஆமாம் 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 ஆமாம், பந்தயம் மாடு. ஆமாம் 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 ஆமாம். ஆ சரி சரி சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த ஆகாரத்தோடு கொடுப்பாங்க.
சரி.
அப்படி கொடுத்தா என்ன ஆகும்?
மாடு மாடு தெம்பா இருக்கும், ஜல் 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 ஜல்னு ஓடும்.
ஓடும். அதே வயசான மாட்டுக்கு அதெல்லாம் கொடுத்தோம்னா என்ன ஆகும்?
அது மாடு எனக்கு என்ன படுத்துக்கும்.
வகுத்தால போகும்.
ம்.
ஏன்? அதை செமிக்கிறதுக்கோ சீர்ணிக்கிறதுக்கோ அது உடம்புல தெம்பு கிடையாது.
ஓ
இளமையாக இருந்தால் அது வேலை செய்யும்.
சரி.
உனக்கு கொடுத்து அது வேலை செய்யுமா? உனக்கு அது வகுத்தால தான் போகும். மாத்திரை கம்பெனிக்காரன் என்னை திட்டுறான்,
ஏன்?
எதுக்கு?
தேவையில்லாதவங்களுக்கெல்லாம் இதை கொடுத்து என் கம்பெனி பேரை கெடுக்கிறியாடாங்கிறான்.
இல்லைடா, இவாதாண்டா சொன்னான் 150 ரூபாய்க்கு மாத்திரை இருக்குமாமா, குதிரையெல்லாம் போட்டிருக்குமாமா, நம்ம வேலை செய்யுமாமா அப்படின்னு இவாதானே.
ஆஹா,
என்ன அபிஷ்டு
அது
அதான் தப்பு.
உனக்கிட்ட தானடா.
எனக்கு கொடுத்தா வேலை செய்யும், உனக்கு கொடுத்தா எப்படி வேலை செய்யும்?
மாமாக்கு கழுத படம் போட்டது வாங்கி கொடுங்களேன்.
அது வேஸ்ட்டு, சுத்த வேஸ்ட்டு.
ம்.
குண்டியே இல்லாதவனுக்கு கக்கூஸ் கட்டி வச்சு என்ன பண்ணுறது? யோசிச்சு பாரு, பிரயோசனம் இருக்கா?
அது அது பிரயோஜனம் இல்லை.
அது மாதிரி தான் உனக்கு நான் மாத்திரை வாங்கி கொடுக்கறது ஒன்று.
ஆச்சு சரி இருக்க இருக்க உடம்பு என்னென்ன கிறங்கிட்டே இருக்கிறதுடா.
ஆ ஆ இது கிறங்கியிருக்கா உனக்கு?
ஆமாம் ஆமாம்,
இன்னும் நீ உடம்பு போடணுங்கிற.
இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தா.
இன்னும் கொஞ்சம் போட்டுச்சுன்னா நீ தூக்கி நடக்க முடியாது, சீப்படுவ. இதுவே குறைக்கணும் முதல்ல, தெரியுதா?
ஓ, இதையே குறைக்கணுமா?
சரி,
ஆ சரி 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 சரி.
எனக்கு ஒரு உண்மை தெரியணும்ப்பா.
என்னடா?
நான் ஏன் உனக்கு சரிசமமாக சவடாலாம் உட்காந்து பேசிட்டு இருக்கேன் தெரியுமா?
ஐயா, என்னுடைய வளர்ப்பு மகனடா, அதனால தான் நான் உன்னை உட்காந்து என்னடா என் தம்பி.
ஏய், இந்த கதையெல்லாம் சொல்லாத.
ஏ மாமா,
வளர்ப்பு மகன் கிழிச்ச மகன் மரியாதையாக சொத்தை பிரிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணு.
ஆ எதுக்குடா சொத்தை பிரிக்கணும்?
அக்ராகரத்தில் பூரா என்ன பேசுகிறாங்க தெரியுமா?
என்ன பேசுறான்?
ஏன் மூஞ்சியும் ஓ மூஞ்சியும் ஒரே மாதிரி இருக்குங்கிறாங்க.
களவாணி பேரு கண்டுபிடிச்சிட்டாளா ரெண்டு பேர்.
ஏய், நானே இப்போ தான் கண்டுபிடிச்சேன்.
என்னென்ன
எங்கள் அம்மா சொன்னான், எங்கள் அப்பா செத்து 3 வருஷம் கழிச்சு தான் இங்கே வந்து வேலைக்கு சேர்ந்துருக்கா எங்கள் அம்மா.
என்ன சொன்னா?
இங்கே வேலைக்கு சேர்ந்து 2 வருஷம் கழிச்சு தான் நான் பிறந்திருக்கேன். அப்போ நான் யாருக்கு பிறந்தேன்? எனக்கு இந்த உண்மை தெரியணும். நீ ஆள் இருக்கும்போது என்னை மாமான்னு கூப்பிடுங்கிற, ஆள்லாம் இல்லாதப்ப அப்பான்னு கூப்பிட்றாங்கிற.
அடே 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 அடே, அதெல்லாம் எதுக்கு இந்த நேரத்தில் அதெல்லாம் எதுக்கு?
இப்போ இந்த கையை பிடிச்ச விடுறவள காலை பிடிச்ச விடலாம் வச்சுக்காத.
இல்லை இல்லை, அதெல்லாம் வேணாமலா, அது எதுக்கு?
வேணாம்னா சொத்தை பிரிக்கிறேன் நானே.
ஐயையோ, அம்புச்ச மாமி எதை வேலை பார்த்தா, அம்புச்ச மாமி எதை வேலை பார்த்தா என்ன பண்றது?
அங்கே வா. அம்புஜா மாமி வேலை பார்க்கல, நீ அம்புஜா மாமியை வேலை பார்த்துருக்க.
ஏ அபிஷ்டோ அபிஷ்டோ துஷ்டை, இந்த மாதிரி தவறு அனாச்சாரமான வார்த்தைகள்லாம் பேச. அம்புச்ச மாமி வேலை பார்த்தா யாரும் இல்லை.
ஒருத்தரும் இல்லை சொல்லு.
அதனால தான் சொல்கிறேன் அம்பி, அம்புச்ச மாமி இங்கே தான் இந்த வேலை பார்த்துட்டு இருந்தா.
என்ன? ஆ ஆ
நான் ஒரு நாள் என்ன பண்ணிட்டேன், மாமியாக்கம்னு நினச்சி, இல்லை உங்கள் மாமி இருக்காளோன்னோ, ஆமாம் மூத்த மாமி இருக்காளோ, ஆமாம் அவளுன்னு நினச்சி போய் அம்புச்ச மாமி கிட்ட கச்சமுச்சா பண்ணிவிட்டேன்.
மாமியான்னு நினைச்சியா? ஆ ஆ ஆ மூத்த மாமின்னு நினைச்சு. ஆ இதை வெக்கமெல்லாம் வேற சொல்லிக்கிற போட்டுன்னு வச்சுக்க மண்டையில கிழட்டு பல. நீ செய்யற அக்கிரமத்துக்கு ஊரே காரிச்சுக்கு துப்புது,
கச்சமுச்சான்னா டொங்காஷ் பண்ணிவிட்டேன்டா.
அது தெரியுது.
ஆமாம் ஆமாம்.
முதல்ல நான் என்ன சொல்கிறேன், இந்த காலகட்டி மாமி இருக்குல்ல, அது உனக்கு எத்தனாம் தாரம்?
என்ன பண்ண போற? ஆமாம் ஆமாம் ஆமாம். அவ எனக்கு 7ஆம் தாரம்.
உனக்கு தேவையான்னு நான் கேட்குறேன்.
இப்போ என்னடா பண்ண சொல்றேன்? அவாத கட்டிங்கோ கட்டிங்கோ கட்டிங்கோன்றா.
நீ கட்டிங்கோ கட்டிங்கோ போட்டினாக்கா அப்புறம் எங்கிட்ட இங்கே வேலை பார்க்க?
ஆமா இல்லை மாமா, கட்டிங்கோ கட்டிங்கோ.
உன் காசுக்கு ஆசைப்பட்டு அந்த பொம்பளை எல்லாம் உனக்கு கட்டி கொடுத்துருக்காங்க.
அச்சா சரி சரி சரி.
அதில் இப்போ காலகட்டி மாமி நடக்கிற நடவடிக்கை சரியில்லை.
ஏன் என்ன என்ன ஆயிடுத்தோ, என்ன ஆயிடுத்தோ, என்னடா பண்ணு, என்ன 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 ஆயிடுத்தோ?
அக்ராரமே காரிச்சு துப்புறா. இந்த குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லி ராமானுஜங்கார் ஆத்துல போய் பாராயணம் கேட்டா குழந்தை பாக்கியம் உண்டாகும்
ஏன் ஆமா அது நீதானா அம்பி சொன்னேன், வேத பாராயணங்கள் கேட்டா குழந்தை வர வாய்ப்புண்டு அப்படின்னு சொன்னேன்.
சொன்னேன்.
அதனால தானே நான் உன்னை மாமியை கூட்டிட்டு போடான்னு சொன்னேன்.
அதனால தான் உங்க ஆத்துக்காரி நான் கூட்டிட்டு போனேன் பாராயணம் கேட்க.
டேய் டேய், அப்படி அப்படி சொல்லு.
மாட்டை வண்டியில் பூட்டினேன்.
பூட்டி நாய்
நாய் இல்லை மாடு.
இல்லடா, பூட்டி நாய் அதுதான் நீ பூட்டி நான், அது நீ.
பூட்டினேன்.
இப்போ நான் சொல்றப்ப நீ பூட்டி நாய்.
பூட்டிட்டு மாமியை கூப்பிட்டு ஏறுங்கோ மாமின்னு.
ஆ சரி, அவா ஏறு நாள்.
மாமி ஏற வந்தா.
ஆ சரி.
ஒரு காலை தூக்கி வண்டியில வச்சா அப்படியே நிப்பாட்டிக்கிட்டேன்.
ஏன்?
ஒத்த காலை தூக்குனதோட மாமி நிறுத்திட்டேன். மாமி ஒன்றுக்கு போகிறதா இருந்தால் போயிட்டு வந்துருங்க.
என்ன ஆயிடுத்து? ஏன்?
மாடு புது மாடு, கண்ட இடத்துல நிறுத்தினா நிற்காது.
நான் சரி சரி.
நான் ஓட்டும் போது ஒன்றுக்கு வருதுன்னா நான் நிப்பாட்ட மாட்டேன். நீங்கள் இப்போவே போயிட்டு வாங்கோன்னு.
சபாஷ் சபாஷ். படவா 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 படவா.
என்ன என்ன
எனக்கு தெரியும்டா. ஆமா, ஓட்டுறப்போ ஒண்ணுக்கு வருதுன்னா எப்படி பிடிச்சிக்கிட்டு ஓட்டுறது?
தெரியுதா?
சபா.
மாமி ஒன்றுக்கு போய் கையை காலை அலம்பிட்டு வந்துட்டாள்.
சரி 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 சரி.
வந்துட்டாளா? பிடிச்சிக்கிட்டு ஓட்டியிருக்கேன் பாரு மாமா.
இது
சக்கு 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 போகுது.
நீ போயிட்டு என்னையே சின்ன வயசுல பார்த்த மாதிரியே இருக்கடா, என்னைய மாதிரியே ஓட்டின்னு இருக்கா. சபாஷ்.
கொண்டு போய் ராமானுஜர் ஆற்றுல வண்டியை நிறுத்தினேன்.
சரி, நிறுத்தி நாய்
மாமி இறங்கி உள்ளே போனா.
போனா.
பொம்மநாட்டையெல்லாம் உட்காந்து கதை கட்டுன்னு இருந்தா.
சரி
அவ அவ கதை முடிஞ்சோடனே அவ அவ ஆற்றுக்கு போயிட்டா.
சரி, கதை முடிச்சுட்டுனா போக முடியாது. கதை முடிச்சுட்டுனா அப்புறம் ஏன்டா இருக்க முடியாது? கதை முடிச்சுட்டா போக முடியாது.
போகணும்ல, உங்கள் ஆற்றுக்காரி ஏன் வரல?
கதை முடிச்சா போகணும்ல. ஏன் ஆத்துக்காரி ஏன் வரல?
கதை முடிஞ்சிடுது. முடிஞ்ச உடனே பார்க்குறேன் ராமானுஜக்கார் வந்து பதவை டொப்புன்னு சாத்திட்டான்.
ஏன்டா கூட்டிகிட்டு போனவே நீ ஏன் வரலன்னு என்னாண்டா கேட்குறேன்?
அதைத்தான் கேட்குறேன்.
அதைத்தான் சொல்லு.
கதவை அடைச்சிட்டான்.
சரி.
எதுக்கு கதவை அடைக்கிறா? கதை கேட்கறதுக்கு அப்படின்ட்டு கதவுல சாவி போடுற துவாரம் இருக்கும்னா அந்த துவாரத்தில் இப்படி கண்ணை வச்சு பார்த்தேன் மாமா.
ஓ ஓ ஓ ஓ ஆ ஆமாம் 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 ஆமாம். களவாணிப்பே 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 களவாணி. நானும் சின்ன வயசுல பண்ணி தான் களவா அந்த ஓட்டையில தான் பார்க்குறேன்.
ஹோட்டலில் பார்த்ததுக்கு நடந்தது என்னன்னு தெரியுமா?
நம்ம இருக்கவே.
பெரிய அக்கிரமம் நடக்குது மாமா.
என்னடா நடந்ததா?
உள்ளே மாமி தொடையில மாமா போடுறா.
தொடையில தானே போட்டா.
மூதேவி, நீ எல்லாம் புருஷனா என்ன? நீ இந்த தொடையில தானே போட்டானா போட்டு போறியா, கொஞ்சம் தள்ளி போடக்கூடாதுயா?
என்ன என்ன நடந்தது? என்ன தொடையில தானே தட்டு? என்ன தலையில தொடையில என்ன போட்டா?
அவ தொடையில இவ தாளம் இப்படி போடுறா, இவா தொடையில அவ இப்படி தாளம் போடுறா.
ஆ ஆ
எப்படி? டிங்கி நாரா டிங்கி நாரா மரத்தே பூ மரத்தே பூ டப்பும் டப்பும் புண்டப்பும் டப்பும் டப்பும் புண்டப்பும்.
நல்லா இருக்கடா. புண்டப்பும் டப்பும் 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 டப்பும்
தூக்கி நாராம் தூக்கி நாராம் பல்லேக்கு பல்லேக்கு டப்பும் டப்பும் புண்டப்பும் டப்பும் டப்பும் புண்டப்பும்.
டப்பும் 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 டப்பு டப்பும் டப்பு. நல்லா இருக்கு. ஏ இது ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் பாடிட்டு
லூசு, உன் பொண்டாட்டி ராமானுஜார் போட்டு டப்பு டப்புன்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ரெண்டு போட்டு அடிச்சிருக்காங்க. அக்கறாருமே என்ன பேச தெரியுமா?
என்ன பேசிட்டு இருக்கா?
காலகண்ட மொண்டாட்டியை ராமானுஜகார் வச்சிருக்கான்னு பேசுறான்.
வெட்கமா இல்ல?
எனக்கு என்ன
100 வெட்டிக்கு கொடுத்து காசு வாங்கி பொட்டியில போட்டுறியே, பொண்டாட்டியை பூட்டி வைக்க முடியுதா?
பெரியவா பெரியவா உட்காந்துட்டு இருக்கே, கேளுங்க. என்ன
கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
மானம் கெட்டவளே அபிஷ்டோ, என்ன தாய் மாதிரி இருக்கக்கூடிய மாலை கூட்டி கொண்டு அடுத்த வாரத்தில் படுக்க வச்சுண்டோ அவளை நம்ம டப்புன்னு டப்பு போட்டான்னு சொல்லிட்டு வந்து சொல்றேளே, நாண்டுக்கிட்டு சாக வேண்டாம் நீ எல்லாம்.
நானா நீயா? என்ன நான் என்ன மயிருக்கு சாரு போனது ஓ பொண்டாட்டி, நீ சாவியா நான் சாவனா? என்ன மயத்துக்கு என்ன சா சொல்ற? எனக்கு என்ன வைத்தறிச்ச? 7 பொம்னாட்டிங்க இருக்கா, நீ தான் வயசானாலும் முடியாது.
சரி சரி
நான் ஒரு இளவட்ட பையன் இந்த வீட்டில் இருக்கேன். உன்னால் முடியலைனாலும் என்கிட்ட கேட்கணுமா இல்லையா?
அபிஷ்டோ
என்ன இதை விட்டுட்டு அடுத்தாத்துல போய் ராத்திரி முழுக்க படுத்து நித்திரை பண்ணலாமா?
அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம்.
அது அபச்சாரம் இல்லை, உன் ஆத்துக்காரி பண்ணது விபச்சாரம்.
பகவானே பகவானே பகவானே, என் கையை தொட்டு பாரு.